ஏண்டா என்ன சவுண்டு? தாண்டி தங்கம். ம் இல்லைம்மா, குலைக்கிறானா அவன்? அடி பிச்சை எடுத்துரும், உரிச்சு எடுத்துரும் அவனை. என்ன இன்றைக்கி புதுசாக அங்கே வந்திருக்கீங்க? ஆ, வயல் வரைக்கும் வந்திருக்கீங்க, ஆச்சரியமாக இருக்குது. போ வீட்டுக்கு போ, அவனுக்குள்ளலாம் சேராத போ. ம், என்ன குழு குழுன்னு படுத்துருக்கிறத பார்த்தீங்களா? ஏந்திரா செடியை விட்டு, அது செடி தானே அது. ம், நீ மட்டும் அடங்க மாட்டேங்கிற, செடி தானே அது. ஏந்திரி ஏந்திரி ஏந்திரா, ஏன் பண்ணி மாரி அப்படியே படுத்துக்க, மூடு வாய. ஏ என்ன சவுண்டு இப்போ? இன்னும் மட்டும் அவன் கூட தானே கூட்டிக்கிட்டு இருந்த, இப்போ செடி போக போகுது பாரு. இப்போ இந்த வரேன்ப்பா வரேன்ப்பா, கழுவிட்டு வந்து போடுறேன் இரு.